இப்போல்லாம் வர வர கழுத்து சுளுக்குது, தலை வலிக்குது, கழுத்துலேருந்து வலி கைக்கு பரவுது, கை அடிக்கடி மறுக்குது. யார் காரணமாக இருக்கும்?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
சந்தேகமே இல்லை, அவனே தான், சுனாப்பனாவே தான். முக்கியமாக இந்த பிரச்சனை வந்து நிறைய பேர் படுத்துட்டு யூஸ் பண்ணுற, ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க தான் இந்த பிரச்சனை அதிகமாக வருது. படுத்துட்டு யூஸ் பண்ணும்போது நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், நமக்கு எதுவும் ஆகலைன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் படுத்துட்டு மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம். நல்லா பாருங்கள், ஒன்று இப்படி வச்சுட்டு பார்ப்போம், இல்லை இப்படி வச்சு சைடில் வச்சு பார்ப்போம். ரெண்டுமே பார்க்கும்போது பாருங்கள், இந்த இடம் பாருங்கள், ஷோல்டர் தூக்கிட்டு நல்லா க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸாக இருக்கும்போது இதை சுற்றி இருக்க முக்கியமான மசில்ஸான இந்த எஸ்சிஎன், ட்ரபீசியஸ், இதுக்குள்ளே இருக்க ஸ்கின், இந்த மாதிரி முக்கியமான மசில் எல்லாமே ரொம்ப டைட் ஆகிடும். ஸோ அதனால் அதுக்கு கீழே போகிற முக்கியமான பிரேக்கியல் பிளெக்சஸ், இந்த பிளட் வெசல்ஸ் எல்லாமே ரொம்பவே கம்ப்ரஸ் ஆகி நமக்கு வந்து ரேடியேட்டிங் பெயின், இந்த நம்னஸ் ஆகிறது, மரத்து போகிறது, தலைவலி, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை கண்டினியூஸாக வர ஆரம்பிச்சிடும். 15 மினிட்ஸ் மேலே கண்டிப்பாக இந்த நான் ஃபோனை யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக படுத்துட்டு பார்க்குறது அட்வைசபிளே இல்லை. உங்கள் வீட்டில் படுத்துட்டு மொபைல் பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி பார்ப்பாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரீல்ஸை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.